வாழ்க்கையின் விகிதம். ஒரு சனிக்கிழமை மாலை அருண் தனது மாமா குமாருடன் வீட்டுத் தோட்டத்தில் ஒரு சிறிய சுவரை கட்டும் பணியில் ஈடுபட்டிருந்தான். செங்கல், மணல், சிமெண்ட் என அனைத்தும் அங்கே குவிக்கப்பட்டிருந்தன. மாமா, இவ்வளவு பொருட்களையும் எப்படி திட்டமிட்டு வாங்குகிறீர்கள்? இதில் நிறைய பணம் செலவாகுமே என்று ஆர்வத்துடன் கேட்டான் அருண். குமார் புன்னகையுடன், வாழ்க்கையில் எல்லாவற்றுக்குமே ஒரு விகிதம் இருக்கிறது அருண். உனக்கு புரியும்படி ஒரு கணக்கு சொல்கிறேன் என்றார். உன் அப்பா உனக்கு மாதம் பத்து ஆயிரம் ரூபாய் தருகிறார் என்று வைத்துக்கொள். அது உன் வருமானம். அந்த பணத்தில் நீ ஏழாயிரம் ரூபாய் செலவு செய்துவிட்டு மூவாயிரம் ரூபாய் சேமிக்கிறாய் என்று வைத்துக்கொள்வோம் என்று குமார் தொடர்ந்தார். அப்படியானால் உன் செலவுக்கும் சேமிப்புக்கும் உள்ள விகிதம் என்னவென்று சொல்ல முடியுமா? அருணின் முகம் பிரகாசமடைந்தது. ஏழாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய், அதாவது ஏழு முதல் மூன்று விகிதம், சரிதானே மாமா என்றான். சரியாகச் சொன்னாய். இந்த விகிதம் அதிகமாகாமல் பார்த்து கொண்டால் உன் கையில் எப்போதும் பணம் இருக்கும். இதுதான் நிதி நிர்வாகம் என்றார் குமார். இது நன்றாக புரிகிறது மாமா. ஆனால் இதற்கும் சமையலுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டான் அருண். நிறைய சம்பந்தம் இருக்கிறது. உன் அம்மா பிரியாணி செய்யும்போது ஒரு கப் அரிசிக்கு இரண்டு கப் தண்ணீர் ஊற்றுவார்கள். அது என்ன விகிதம் என்று கேட்டார் குமார். ஒன்று முதல் இரண்டு அரிசி தண்ணீர் விகிதம் என்று உடனே பதிலளித்தான் அருண். சரியாகச் சொன்னாய். ஒருவேளை அந்த விகிதத்தை மாற்றி நான்கு கப் தண்ணீர் ஊற்றினால் என்ன ஆகும் என்று கேட்டார் குமார். பிரியாணி களி மாதிரி ஆகிவிடும் என்று அருண் சிரித்தான். அப்போது அருணின் அப்பா கணேசன் அங்கு வந்தார். குமார் சொல்வது முற்றிலும் சரி அருண். விகிதம் இல்லாமல் எந்த வேலையும் முழுமை பெறாது. இந்த சுவருக்கு எப்படி சிமெண்ட் கலக்கப் போகிறீர்கள் என்று கேட்டார். அப்பா, மாமா நான்கு பக்கெட் மணலுக்கு ஒன்று பக்கெட் சிமெண்ட் போடச் சொன்னார். அதாவது நான்கு முதல் ஒன்று விகிதத்தில் என்றான் அருண். கணேசன், சரியாகச் சொன்னாய். இந்த விகிதம்தான் சுவருக்கு தேவையான பலத்தை கொடுக்கும். இதுவே கட்டுமானத்தின் அடிப்படை என்றார். அப்படியானால் பெரிய அணைக்கட்டுகள், பாலங்கள் கட்டும்போது விகிதம் மாறுமா அப்பா என்று கேட்டான் அருண். நிச்சயமாக. அங்கே இன்னும் அதிக பலம் தேவை. அதனால் மூன்று முதல் ஒன்று விகிதத்தில் கூட சிமெண்ட் கலப்போம். விகிதம் மாறும்போது பொருளின் பலமும் மாறும் என்றார் கணேசன். ஆச்சரியமாக இருக்கிறது. நிதி, சமையல், கட்டுமானம் என நம் அன்றாட வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் விகிதம் இருக்கிறது. இது வெறும் கணக்கு மட்டுமல்ல, வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் ஒரு அளவுகோல் என்று அருண் வியப்புடன் கூறினான். மூவரும் புன்னகையுடன் மீண்டும் சுவர் கட்டும் வேலையை தொடர்ந்தனர்.